அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரானில் வைத்து டெஹ்ரானில் இஸ்மாயில் கனியே ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதற்கு ஈரான் பதிலடியை கொடுக்கும் எனவும், கிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் புவாட் ஷுக்காரினுடைய மரணத்திற்கு கிஸ்புல்லாவும் மிகப்பெரிய பதிலடியை ஈரானுக்கு கொடுக்கும் என தொடர்ச்சியாக கூறி வந்தார்கள். இவர்களுடைய பதிலடி எப்போது என்பது மிகப்பெரிய கேள்வியாக தொடர்ச்சியாக நிலவி வந்த சூழ்நிலையில் இன்று முதலாவது கேள்விக்கான விடையை கிஸ்புல்லா கொடுத்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவினுடைய மிக முக்கியமான தளபதி புவாட் ஷுக்கரின் படுகொலைக்கான முதலாவது பதிலடி தாக்குதல் நிறைவடைந்திருப்பதாக கிஸ்புல்லா அறிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை தற்போது பார்க்கலாம். கிஸ்புல்லா இன்றைய நாளில் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், பல ஏவுகணை தாக்குதலை கடந்த ஒரு சில வாரமாகவே அதிகரித்திருந்தார்கள். இஸ்ரேலினுடைய இராணுவ நிலைகள், அயன்டோம் ஏவுதளங்கள், உளவு கண்காணிப்பு மையங்கள் மீது தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதலை கடந்த சில நாட்களாக, கடந்த இரண்டு வாரங்களாகவே அதிகரித்திருந்த ஹிஸ்புல்லா இன்று யாரும் எதிர்பாராத விதத்திலே ஒரு மணி நேரத்திற்குள் அறுபது நிமிடத்திற்குள் முன்னூற்றி இருபது டிராக்கெட்டுகளை டிராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ஆளில்லா ட்ரோன்கள் என முன்னூற்றி இருபது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேலுக்குள் நடத்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இதில் பல ராக்கெட்டுகள், ட்ரோன்களை தாம் இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேலிய இராணுவ வானொலி தெரிவித்தாலும் கூட வடக்கு இஸ்ரேலில் பல கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள், ட்ரோன்கள் இஸ்ரேலிய இராணுவ தளங்களுக்குள்ளும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்களுக்குள்ளும் வீழ்ந்து வெடித்திருப்பதாகவும் இதனால் பல இடங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் வீடியோ பதிவுகளுடன் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் குறிப்பாக கிஸ்புல்லா நடத்திய இந்த தாக்குதல் தொடங்குவதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை தடுப்பதற்காக முன்கூட்டி தாங்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என கூறி இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான இலக்குகள் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அவ்வாறு இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான இலக்குகள் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் போதே சில நிமிட நேரத்தில் லெபனானிலிருந்து முன்னூற்றி இருபது ஏவுகணைகள், ட்ரோன்கள், ராக்கெட்டுகள் சீறி பாய்ந்து வடக்கு இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் குறிப்பாக தங்களுடைய மறைந்த தலைவர் புவாட் ஷுக்கரின் உடைய மரணத்திற்கான முதலாவது பதிலடியின் முதல் பகுதி தற்போது நிறைவடைந்திருப்பதாகவும் அடுத்தடுத்து தங்களுடைய பதிலடி தாக்குதல் இருக்கும் என்ற ஒரு செய்தியையும் தற்போது கிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பதினான்கு இராணுவ தளங்களை, ஆரம்பத்தில் பதினோரு இராணுவ தளங்களை இலக்கு வைத்து கிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டாலும் பிந்தைய செய்திகளின்படி தற்போதுள்ள நிலவரங்களின்படி பதினான்கு இஸ்ரேலிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து கிஸ்புல்லாவின் தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அயன்டோம் ஏவுதளங்கள், ஏனெனில் கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை தடுக்கக்கூடிய அயன்டோம் ஏவு தளங்கள் மிகப்பெரிய அளவில் குறிவைக்கப்பட்டு மிகப்பெரிய சேதத்தை ஹிஸ்புல்லா ஏற்படுத்தியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. இன்னும் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தகவலிலே ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை தடுப்பதற்காகவும் அல்லது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலுக்கு பதிலடியாகவும் ஆயிரக்கணக்கான இலக்குகள் மீது லெபனானில் தாங்கள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றோம் என இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லாவின் இலக்குகளை தாக்கியதாக இவர்கள் குறிப்பிட்டாலும் கூட அதில் அதிகளவு லெபனானில் இருக்கக்கூடிய சிவிலியன் கட்டமைப்புகளும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கட்டமைப்புகள் மீதுமே இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை அடுத்து இஸ்ரேலில் மிக மிக அவசரமாக ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே நிலக்கீழ் அறையில் அமைக்கப்பட்ட அந்த பங்கருக்குள் தான் கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லாவின் தொடர் ஏவுகணை தாக்குதல் காரணமாக அவர்கள் ஏற்கனவே அச்சத்தில் இருப்பதால் பாதாள அறையில் பங்கருக்குள் நெதன்யாகு, இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலன், இஸ்ரேலிய இராணுவ தளபதி, முக்கிய அமைச்சர்கள் கூடி மிக தீவிரமான ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள். இதன் பின்னர் இஸ்ரேல் முழுவதும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதான அறிவிப்பும் தற்போது வெளியாக இருக்கின்றன. பென்குரியன் விமான நிலையம் உட்பட பல விமான நிலையங்கள் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் உடனடியாக மூடப்பட்டிருக்கின்றது. அங்கிருந்து விமானங்கள் செல்லவும் முடியாது. வெளிநாடுகளிலிருந்து இஸ்ரேலின் பென்குரியன் மற்றும் வேறு விமான நிலையங்களிலிருந்து விமானங்கள் தரையிறங்கவும் முடியாத ஒரு அபாய எச்சரிக்கை நிலை அங்கு விடுக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் அவசரமாக பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பான அறைகளுக்குள்ளும் சென்று இருக்குமாறு ஒரு முக்கியமான தகவலும் வெளியாக இருக்கின்றது. தற்போது பென்குரியன் விமான நிலையம் மூடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ரமோன் விமான நிலையம் உட்பட மாற்று விமான நிலையங்களும் தற்போது மூடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் இது ஒரு ஆரம்ப கட்டத்தின் முதல் பகுதி என அவர்கள் கூறியிருப்பதால் அடுத்தடுத்து தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்துவார்களா என்பது மிகப்பெரிய அச்சத்தை இஸ்ரேலியர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக தீவிரமடைந்து வரக்கூடிய இந்த மோதலிலே இதுவரை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை அக்டோபர் ஏழின் பின்னர் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்குள் வீசியிருப்பதால் அவர்கள் ஒரே நாளில் முன்னூற்றி இருபது ராக்கெட்டுகள் வீசிய பின்னர் ஒரு மிகப்பெரிய அளவில் அடுத்தடுத்து தாக்குதல்களை நடத்தினால் இஸ்ரேல் அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து அவசர கூட்டம் நடைபெற்ற சூழ்நிலையில் அமெரிக்காவிலும் அவசரமான ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஒரு தாக்குதலை அது ஹிஸ்புல்லா நடத்தினாலும் ஈரான் நடத்தினாலும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் அவசர அவசரமான கூட்டத்தை கூடியிருக்கின்றார். அவர் தன்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரிகளுடன் மிக முக்கியமான சந்திப்பை நடத்தி கொண்டிருப்பதாகவும், குறிப்பாக ஹிஸ்புல்லாவின் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு தாங்கள் அனைத்து உதவிகளையும் வழங்குவோம் எனவும் இஸ்ரேலின் பாதுகாப்புக்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் செய்வோம் என்ற அமெரிக்காவினுடைய அறிவிப்பும் தற்போது வந்திருப்பதாகவும், ஜோ பிடன் நிலைமையை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பதாக வெள்ளை மாளிகையில் ஒரு சிறப்பு குழுவை அமைத்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
அதேபோல ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான இஸ்ரேல் இராணுவத்தினுடைய உளவு நடவடிக்கைகள், அவர்களுடைய கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக அமெரிக்க இராணுவத்தின் எம்கியூ நைன் ட்ரீப்பர் ட்ரோனும் லெபனானுக்கு அருகே பறந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே இது ஒரு முன்னூற்றி இருபது டிராக்கெட்டுகளை வைத்து இவர்கள் ஒரு ட்ரெய்லர் போன்ற தாக்குதலை நடத்தினாலும் அடுத்து வரும் தாக்குதல் இன்னும் பலமாக அல்லது அதிக அளவிலான டிராக்கெட்டுகள் ட்ரோன்களை கொண்டு நடத்தப்படலாம் என்பதால் இஸ்ரேல் முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு உசார் நிலை. இராணுவத்தினர், முப்படைகள், வான்படையினர், ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்கள் உச்சக்கட்டமான அளவில் உசார்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல டெல் அவிவில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தளங்களையும் ஹிஸ்புல்லா தாக்கலாம் என்ற உளவு தகவல்கள் தமக்கு கிடைத்திருப்பதால் அந்த தளங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றோம் என்ற செய்தியை இன்றைய நாளிலே இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவுடன் மோதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் உடைய இராணுவத்தினரும் குறிப்பாக லெபனான் உடனான போர்முனையில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தாக்குதல்களை அமெரிக்காவிலிருந்து நேரடியாக வழிப்படுத்துவது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு சென்று உதவுவது தொடர்பான முடிவுகளையும் பென்டகன் விரைவில் எடுக்கும் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இதுவரை தாக்குதல் நடத்தப்படலாம், எப்போது நடத்தப்படும், எப்படி நடத்தப்படும் என்ற அச்சங்கள் பலருக்கும் எழுந்திருந்த சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதல் தாமதித்தாலும் கூட தங்களுடைய ஃபுவாட் ஷக்கர், தங்களுடைய தளபதியினுடைய மரணத்திற்கான முதலாவது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை நடுங்க வைத்திருக்கின்றது ஹிஸ்புல்லா என்றுதான் கூற வேண்டும். ஐண்டோம்களை கடந்து வெடித்திருக்கின்றது. முழுமையான சேத விவரம் இன்னமும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு பெரிய அளவில் உயிரிழப்பு, காயங்கள், பொதுமக்களுடைய கட்டமைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை அடுத்து ஈரானின் தாக்குதல் இடம்பெறுமா என்ற கேள்விகளும் இஸ்ரேல் முழுவதும் எழுந்து மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கின்றன. ஈரான் தாக்குதலை நடத்துவது என்பதற்கு அப்பால் ஹிஸ்புல்லாவே மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பும் இஸ்ரேலில் நிலவுவதால் இஸ்ரேல் முழுவதும் அச்சத்தில் நடுங்கி போயிருக்கின்றார்கள், பங்கருக்குள் பதுங்கி போயிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா எவ்வாறான தாக்குதலை தொடரப் போகின்றார்கள், இதற்கு இஸ்ரேல் எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகின்றார்கள், பிராந்தியத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் மாறப்போகின்றது என்பதை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.